அண்மை செய்தி. சென்னை போயஸ் கார்டன் இல்லத்தில் முன்பாக திரண்டிருந்த ரசிகர்களுக்கு நடிகர் rajinikanth புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். புத்தாண்டை ஒட்டி நடிகர் rajinikanth ரசிகர்களை சந்தித்திருக்கிறார். இந்நிலையில் ரசிகர்களை நேரில் சந்தித்து புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். ரஜினிகாந்தை நேரில் கண்ட ரசிகர்கள் உற்சாகமாக குரல் எழுப்பி அவர்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி வருகிறார்கள். புத்தாண்டை ஒட்டி ரசிகர்களை நடிகர் rajinikanth சந்தித்து புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். ரசிகர்கள் அன்பாக அளித்த பரிசுகளை மகிழ்ச்சியுடன் அவர் பெற்றுக் கொண்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். லாவண்யா, வணக்கம். புத்தாண்டை ஒட்டி நடிகர் rajinikanth ரசிகர்களை சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்கள்.
அந்த வகையிலே பிரபல நடிகராக இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் வீட்டில் அவருடைய வாழ்த்துக்களை பெறுவதற்காக ரசிகர்கள் கூட்டம் காலையிலிருந்தே காத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அதிலும் தங்களுடைய ஆதர்சன நாயகனை கண்டு மகிழ்ந்து அவருக்கு வாழ்த்து கூறுவதில் மிகுந்த ஆர்வம் காட்டி வருகிறார்கள் ரசிகர்கள் என்றே கூறலாம். ஆஹ் காலையிலேயே நடிகர் rajinikanth தன்னுடைய எக்ஸ் தளத்தில் நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான், கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கைவிட்டு விடுவான், ஆஹ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என இந்த வருடத்தை வாழ்த்தி வரவேற்றிருக்கிறார். அந்த வாழ்த்து செய்தியானது வைரலாக இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையிலே அவருடைய வீட்டின் வாசலிலே பல பல மணி நேரமாக ரசிகர்கள் காத்து கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்பொழுது ரஜினிகாந்தினுடைய வருகை என்பது ரசிகர்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தையும் ஒரு குதூகலத்தையும் ஏற்படுத்தியது. ஆஹ் அங்கு வந்த rajinikanth ரசிகர்களை நோக்கி கையசைத்து விட்டு சென்றார். இதுவே தங்களுடைய நாயகனை கண்டு ஆஹ் மகிழ்ந்த அந்த தருணமே தங்களுடைய வாழ்நாளின் மிகப்பெரிய ஒரு உன்னத தருணமாக ரசிகர்கள் ஆஹ் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதே போல ஆஹ் இவ்வளவு நாட்களாக திரையில் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கலைஞனை நேரில் கண்டு பார்த்திருப்பது என்பது அவர்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்திய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. இந்த வருடம் முழுக்கவே அவரை பார்த்தால்தான் எங்களுக்கு நன்றாக இருக்கும் எனவும் ரசிகர்கள் கருத்து தெரிவித்திருந்ததையும் நம்மால் ஆஹ் காண முடிகிறது. மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.